எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி நேமம் நேமத்துலேயே இருக்குதுங்க நேமத்தில் வந்து நாலு சென்டு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க நாலு சென்ட்டு டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க சொல்லும் விலை மூன்றை சொல்கிறாங்க நாலு சென்டு மூன்றரை தான் சொல்கிறாங்க நல்லா ரோடு வருது இதாங்க சைட்டு சைட்டு பார்த்திங்கன்னா தெற்கு பாத் சைட்டாக வந்துடுது நாலு செண்டு நாலு சென்ட் நெகமம் ஏரியாவில் இருக்குதுங்க மூன்று சொல்கிறாங்க வாங்க அனுசரித்து பேசி பண்ணிக்கலாமுங்க நல்ல சைடுங்க வீடுகள்லாம் எடுத்துட்டாங்க எல்லாமே வேற கம்பெனி ஒன்று இருக்குது வீடுகள்லாம் எடுத்துட்டாங்க பாருங்கள் பக்கத்தில் எல்லாம் வீடு ஜம்மனு இருக்குதுங்க டிடிசிபி லோனுக்கு போகிறனா போய்க்கலாமுங்க அருமையான ஐட்டம் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த பூமி பார்த்திங்கன்னா நகமம் ஏரியாவிலேயே இருக்குதுங்க யாருக்கு தேவைப்படுறதா காண்டாக்ட் பண்ணுங்கள்